ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமதில் சாரி கலெக்ஷன் தான் பார்க்குறீங்க. எந்த சாரின்னு பார்க்குறீங்களா? இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்துக்காண்டி தான் கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. பொங்கல் முடிஞ்சுன்னு எல்லாம் முகூர்த்த சாரி கலெக்ஷன் தான் பார்க்குறாங்க. அவ்வளோ கூட்டம். அந்த பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்குது, ஹோல்சேல் ரேட்டு கூட. அதனால தான் எல்லாம் இங்கே வந்து வாங்குறாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது அதே செக்ஷனில் தான் பார்க்குறீங்க. ஆனால் எங்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரிஷ்மா பாலிஸ்டர் பட்டு சாரி தான் எங்கிட்டலாம் வச்சுருப்பாங்க. இது எல்லாமே 1000 அபவ் தான், 1000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி நேற்று சொன்னேன் பார்த்தீங்களா, கோலப்படியெல்லாம் போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் வெண்டிக்காய் திண்டி தான் இருக்கும். ஒரு டிசைன் கட் பண்ணால் அவ்வளோ திண்டி தான் பூவும் இருக்கும், அதே திண்டி தான் பார்த்தீங்கன்னா லீவ்ஸ் இருக்கும். அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கு சமுக்கி போட்ட மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே ஹேங் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு பாசி பயிர் பச்சையில் இருந்துச்சு. ரொம்ப மெயின் ரோட்டாக இருந்துச்சு ஒர்க் பார்க்கறதுக்கு. டேய் இந்த டிசைன் இருந்தால் எடுத்து கொடுறான்னு சொன்னேன். சரி நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம கண்ணுக்கு தெரில, இந்த பாருங்கள் அவங்க எடுத்துகிட்டு வந்து காட்டினாங்க. பாசி பயிர் பச்சை பார்த்தீங்களா? அந்த ஒரு ஒரு பூக்கும் சமுக்கி போட்டு வச்சுருப்பாங்க. இது பாருங்கள், 1668. ஆக்சுவலி ரேட்டு காட்டில் உங்களுக்கு 2502. ஆனால் உங்களுக்கு வந்து கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இந்த தொங்குதில் இந்த சாரி தான் அது இதான். ஆனால் நேச்சரில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் ஆன் கேமராலாம் அவ்வளோ அழகாக தெரியல பாருங்கள். டேரெக்டாக நல்லா இருக்குது, ஆன் கேமரா அவ்வளோ அழகாக தெரியல. இந்த நல்லா சமைக்க கொட்டின மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா இருந்துச்சு. எப்படி ஸ்டோன் ஒரு பொண்ணு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும் பார்த்தாக்கு. அந்த ஒரு ஒரு பூவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின் ரூட்டாக பண்ணியிருந்தாங்க. அது ஆலிவ் க்ரீன் வந்து இந்த பாசிப்பயிர் பச்சை வரையா அது காப்பர் கலந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாடல் இருந்துச்சு, இன்னொரு டிசைன் இருந்துச்சு. லோட்டஸ் மாடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 1052 ரேஞ்சு போட்டிருந்தாங்க ரேட்டு அதுலேயும். ஏன்னா அதில் சென்ட்ரல் தான் வரும். இது வந்து குட்டி பூனால குட்டி குட்டி பூக்களும் போட்டிருந்தாங்க டிசைன். நெக்ஸ்ட் ஒரு மாடல் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட்டு அதிகம். இந்த டிசைன் நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். இது பாருங்களேன், கொஞ்சம் தீப்டிக்குள்ளே கத்திப்புக்குள்ளே கலந்த மாதிரி இருக்கும். இந்த டிசைன் லீவ்ஸாக போட்டிருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1750 பார்த்தீங்களா? தீப்டி கலர் க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா 1750. இதில் வந்து வேலை இன்னும் அதிகம் உங்களுக்கு. எவ்வளோ ஏழா எவ்வளோ கொடி போதோ அங்கே ஃபுல்லாக அந்த ஜிகினா கொட்டின மாதிரி இருக்கும். நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு கலர்ஸ் பார்க்குறதுக்கு. இப்போ எல்லாம் முகூர்த்த சாரி கலெக்ஷன் தான் போயிட்டுருக்கு. அதனால் இந்த மாதிரி கலெக்ஷனாக நிறைய வந்திருக்குங்க. கண்டிப்பாக வியூவர்ஸ் பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக கலெக்ஷன் இருக்குண்டு. நெக்ஸ்ட் நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1100லேருந்து 2000 முடிய போட்டிருப்பாங்க. நம்ம எப்பயும் சொல்ல தான் கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். போட்டிருக்கிறதுக்காக ரேட்டு கம்மியாகவும் இருக்கும், விலை அதிகமாகவும் இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கணும், அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், ஒரு க்ரீன் கலரில் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1078. நெக்ஸ்ட்டு க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷனில் பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1555 green with pink combination.
இப்போ பார்க்குற க்ரீன் வித் பிங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 759. அங்கே போட்டது பார்த்தீங்கன்னா 1100 தானே போட்டிருந்தாங்க. இது 759 ரூபா தாங்க இந்த சாஃப்ட் சில்க்கு. அந்த பல்லு பிங்க்கு, ப்ளவுஸும் அதே கலரில் வரும், பிங்க் கலரில். பிங்க் கலர் ப்ளவுஸ் போட்டோம்னா கலராக தான் காட்டும். இதே கருப்பு கலர் க்ரீனில் ப்ளவுஸ் போட்டோம்னா கரையன்னு காட்டும், உடம்பவே கருப்பாக காட்டும். பேக் நெக் எல்லாமே பிளாக் கலரில் காட்டும். நெக் எல்லாம் ஃபுல்லாக பேக் சைடும் கருப்பாக தான் காட்டும் பார்க்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 1967. இது ஒரு லைட் ப்ளூ கிரே மாதிரி இருக்கும். அந்த பிங்க் காம்பினேஷன் கொஞ்சம் எம்ப்ராய்டிங் மாதிரி ஒரு கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து 1967 ரூபா. நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் சரி, பொங்கல்னாலும் சரி, முகூர்த்தம்னாலும் சரி, இங்கே வந்து வாங்கலாம். அவ்வளோ கம்மியாக இருக்கும், பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் தான். இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1532. Green colour and திப்டி colour mix. இது சாரி ஃபுல்லாக வரும். க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா பல்லும் ப்ளவுஸும் வரும் உங்களுக்கு. நம்ம மேலே தொங்க விட்டுருக்கோம் பற்றி வேறு என்னென்ன கலர்ஸ் அந்த க்ரீன் பிங்க்லாம் தொங்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் உங்களுக்கு பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். அண்ட் நல்லா கிராண்டாக இருக்கும், பிராண்டடாக இருக்குங்க. இதெல்லாம் குவாலிட்டி நல்லா இருக்கும். எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம எடுத்தும் போடுறோம். அண்டு பார்த்தீங்கன்னா அங்கே வாங்குகிற சாரி கட்டி வந்து காட்டுறோம் வீடியோவில். சரி வியூவர்ஸ் தெரியட்டும் சொல்லி, இது வந்து ஒரு விளம்பரம்ல இல்லை, நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன். ஏனால வீடியோ எடுக்கிறேன் போடுறேன்ல ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்கள். இது வந்து 1571 இப்போ பார்த்த சாரி. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. சாரி பார்த்தீங்களா சூப்பராக இருந்துச்சா? கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னாக்கு மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.